ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? பெரிய பெரிய சர்ச்சு காம்பவுண்ட் சுவரில் இந்த வாசகம் கண்டிப்பாக இடம் பெற்றிருக்கும், உங்கள் துக்கம் சுகமாய் மாறும் அப்படின்ட்டு. ஏன்னா ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை காட்டு அப்படிங்கிறது இந்த காலத்துக்கு மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. ஆக்சுவலாக எந்த காலத்துலேயுமே ஏற்றுக்க மாட்டாங்க. ஏற்கனவே அடிபட்டுட்டு இருக்கிறோம். ஸோ அப்படி இருக்கும்போது பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அந்த கிறிஸ்தவ மதம் மாறுறவங்களும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஏழைகளாக இருப்பாங்க. அவங்கக்கிட்ட போய் ஒரு கன்னத்தில் அடித்தா மறு கன்னத்தையும் காட்டணும் போது அவங்களுக்கு கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டாங்க இல்லை. ஸோ அப்போ அவங்களுக்கு குஷிப்படுத்தணுன்னா உங்கள் துக்கம் சுகமாய் மாறும் அப்படின்னும் போது தான் அவங்களுக்கு குஷியாகும். ஏன்னா இதன் மூலமாக என்னுடைய துக்கம் போனால் எனக்கு சந்தோஷம். ஸோ அப்போ அதை பார்க்கும் பொழுது இயேசுவை ஏற்றுக்கிட்டா நம்மளுடைய துக்கமெல்லாம் போயிடும் போல இருக்குது அப்படின்னு தான் தோணும். ஆனால் ஒரு கன்னத்தை அறைந்தால் மறு கன்னத்தை காட்டுன்ற அதே வார்த்தை தான், அதே அர்த்தம்தான், வேறு மாதிரி ஒரு ட்ராப் இது இல்லையா? வேறு ஏதோ உங்களுக்கு அள்ளி கொடுக்குற மாதிரி அந்த வார்த்தைகள் அமையப்பட்டிருக்குது. ஆனால் ரெண்டுத்துக்கும் அர்த்தம் ஒன்று தான். ஸோ உங்கள் துக்கம் சுகமாய் மாறும் அப்படின்னா துக்கம் போயிடும் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. அதேமாதிரி ஒரு கன்னத்தை அறைந்தால் மறு கன்னத்தை காட்டு, நான் என்னத்துக்கு காட்டணும் அங்கே சொல்லலை இல்லையா? இப்போ இந்த ரெண்டுத்தையும் சேர்த்து பாருங்களேன். ஒரு கன்னத்தை அறைந்தால் மறு கன்னத்தை காட்டு, உங்கள் துக்கம் சுகமாய் மாறும் இல்லையா? அப்படி அடி வாங்கினா அது துக்கம்தான், உனக்கு துக்கம் இருக்குது, இந்த துக்கம்தான் உனக்கு சுகமாக மாறும். துக்கம் நிற்க போகிறதில்ல, ஆனால் இது சுகமாக கன்வெர்ட் ஆகும். ஸோ இதை எப்படி புரிஞ்சிக்கலாம் அப்படின்னா, ஒரு கர்ப்பமான ஒரு பெண் நாள் செல்ல செல்ல அந்த வயிற்றில் இருக்கிற கரு வளர வளர அவங்களுக்கு கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுள் அதிகமாகிட்டே இருக்கும் இல்லையா? ஒழுங்காக உட்கார முடியாது, படுக்க முடியாது. அதுவும் அந்த 8, 9வது மாதம்லாம் வரும்போது அந்த மாதிரி ஆகும். அதுவும் கடைசியில் நாளைக்கு டெலிவரினா இன்றைக்கி அந்த பெயின் வந்துடுச்சுன்னா நரக வேதனையை அனுபவிப்பாங்க, தொடர்ந்து கத்திக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதை பார்க்கும்போது ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு பெற்றுக்கிறாங்க அப்படின்னு தான் தோணும். அவங்களுக்கே அந்த மாதிரி தான் தோணும்னு நினைக்கிறேன். ஆனால் குழந்தை பிறந்த உடனே அந்த வலியை பற்றி அவங்க நினைக்கக்கூட மாட்டாங்க, எல்லாமே மறந்துடும் அந்த குழந்தையை பார்த்த உடனே. இன்னும் சொல்லப்போனால் அந்த பிரசவ வலியில் கூட அவங்க வந்து அந்த குழந்தை பிறக்க போகுது அப்படிங்கிறதுக்காக தான் நாம் இப்படி இருக்கிறோன்றது அவங்களுக்கு தெரியும். மனசுக்குள்ளே அது ஒரு சின்ன சந்தோஷமும் இருக்கும் அந்த வலிக்கு மத்தியிலும். ஏன்னா அந்த வலி பொறுத்துக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது, ஒரு சுகமான காரணம் இருக்குது. ஒரு அழகிய குழந்தை வரப்போகுது. ஸோ அதற்காக அவங்க பொறுத்துக்கிறாங்க. இந்த காரணம் அந்த தாய்க்கு தெரியுது. அதனால் அந்த தாய் வந்து அந்த வலியை எதிர்கொள்ள தயாராக இருக்கிறா. ஏன்னா கிடைக்க போகிறது அப்படி ஒரு பொக்கிஷம், அதனால். ஆனால் ஒரு கன்னத்தை அறைந்தால் மறு கன்னத்தை நான் ஏன் காட்டணும்? அல்லது அந்த ஒரு கன்னத்தில் கூட நான் ஏன் உதவாங்கணும்? அந்த துக்கம் தாங்க முடியலையே. ஸோ அதை எதிர்க்கலாம், விட்டுட்டு போகலாம். ஆனால் விட்டுட்டும் போக முடியல, எதிர்க்கவும் முடியல. அந்த மாதிரி நிறைய பேர் மாட்டிக்கிறாங்க. மாமியார் கொடுமை, சைக்கோ கணவன் கிட்ட, சைக்கோ மனைவி கிட்ட, குழந்தைங்க கிட்ட, தண்ணி அடிச்சுட்டு வயசான அப்பா அம்மாவை போட்டு அடிக்கிறது, திட்டுறது, இந்த மாதிரி நிறைய பார்க்குறோம். ஸோ இந்த நேரத்தில் உங்கள் துக்கம் சுகமாய் மாறும் அப்படிங்கிறதுடைய உண்மையான அர்த்தம் தெரிஞ்சால் அது பயங்கர ஆனந்தத்தை கொடுக்கும். ஏன்னா அந்த ஞானம், அடுத்தது குழந்தை பிறக்கும் அப்படிங்கிற ஞானம் அந்த பெண்ணுக்கு இல்லைன்னா அது அப்போ அனுபவிக்கிற வலியை விட அது பல மடங்கு இருக்கும். ஏன்னா எதுக்கு அனுபவிக்கிறேன்னே தெரியாமல் இருக்கிறது. அது அப்படி ஒன்று நடக்க போகுதுன்றது மட்டும் பெண்ணுக்கு தெரியலனா பெரும்பாலும் அந்த வலியில் அவங்க தற்கொலை பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா நிறைய வயிறு வலிக்குதுன்னெலாம் பெண்கள் தற்கொலை பண்ணாங்கன்னா எங்கள் சின்ன வயசுலலாம் பார்த்திங்கன்னா நிறைய நியூஸ் பேப்பரில் வரும். ஸோ இப்போ அப்படி நடக்குதான்னு தெரியல. ஸோ ஏன்னா காரணம் இல்லாமல் வலி வருது. அந்த வலி வந்து இந்த வலி ஒரு டைம் வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் எனக்கு ஒரு நல்லது நடக்கும்னா அதை தாங்கிக்கலாம், தாங்கிக்குவாங்க. அந்த மாதிரி தான் உண்மையிலே ஒரு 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 ரகசியம் இருக்குது. இப்போ நீங்கள் ஏன் இந்த வலியை தாங்கணும்? தாங்கிறதுனால உங்களுக்கு ஏதாவது லாபம் இருக்குதா? லாபத்தை பற்றி யோசிக்க மாட்டோம் இல்லை, இங்கேருந்து தப்பிச்சா போதும் தான் நினைப்போம். ஆனால் அதில் லாபம் இருக்குது. இயேசுவோடைய பைபிளில் இருக்கிற இயேசுவோடைய ரொம்ப ஃபேமஸான மலை பிரசங்கம், அதில் தான் ஒரு கன்னத்தை அறைந்தால் மறு கன்னத்தை காட்டலாம் வரும். இதேமாதிரி நிறைய பாயிண்ட்ஸ் வரும். அநேகமாக உங்கள் துக்கம் சுகமாய் மாறும்ன்றது வந்து அப்படியே பைபிளில் இருக்கான்னு தெரில, இருந்திருந்தால் அந்த மலை பிரசங்கத்தில் தான் இருந்திருக்கணும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஆவியில் எளிமை உள்ளவன் பாக்கியவான், சாந்த குணமுள்ளவன் பாக்கியவான், பொறுத்து கொள்பவன் பாக்கியவான். அவர்களுக்கு அந்த லைனு பார்த்தீங்கன்னா சாந்த குணமுள்ளவன் பாக்கியவான், பரலோக ராஜ்யம் அவர்களுக்குரியது.
அல்லது இந்த பூமியை சுதந்திரித்து கொள்வார்கள், இந்த மாதிரி வரும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்படி இருந்தால் அவனுக்கு இது கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவார். ஸோ பூமியை சுதந்திரித்து கொள்வார்கள் சொன்னாலும் சரி, பரலோக ராஜ்யம் அவர்களுடைய இதுன்னு சொன்னாலும் சரி, எல்லா அர்த்தம் ஒன்று தான், சொர்க்கம் அவங்களுடைய இது. ஸோ அந்த சொர்க்கம் எது அப்படின்னா அதுலேயே இருக்கும் இல்லையா? ஒரு பக்கம் பூமியை சுதந்திரித்துக் கொள்வீர்கள், இன்னொரு பக்கம் சொர்க்கம் உன்னுடையதுன்ட்டு வருது. அப்போ பூமியை சுதந்திரித்துக் கொள்வீர்கள் ரெண்டுமே ஒன்றா வரும்போது இந்த பூமி தான் சொர்க்கம் அப்படிங்கிறது அதில் சொல்லப்பட்டிருக்கு. பட் அது யாருக்கும் புரியாது. ஏன்னா யாருக்கும் இதே பூமி தான் சொர்க்கமாக இருந்துச்சு, குறிப்பாக நாம் வாழுற இதே பாரத பூமி தான் சொர்க்கமாக இருந்தது அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனால் அந்த பாரதம் சொர்க்கமாக இருந்தபோது வாழ்ந்தவர்களைத்தான் இந்துக்கள் கோயில் கட்டி கும்பிட்றோம். அதனால தான் இந்து மதத்தில் மட்டும் 30 கோடி தேவர்கள். மற்ற மதங்கள்லாம் வந்து நக்கலே அடிப்பாங்க, என்ன இத்தனை சாமி இந்த மதத்தில் மட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க சாமி கிடையாது, ஆசாமிகள் தான். ஆனால் கடவுளுக்கு ஈக்குவலாக பரிசுத்தமாக இருந்தவர்கள். அதனால தான் கோயில் கட்டி கும்பிட்றோம். ஸோ சொர்க்கமாக எப்போ இருந்துச்சு இந்த பாரத பூமினா 5000 வருடத்திற்கு முன்பு. இது ஆக்சுவலாக 5000 வருட காலச்சக்கரம். இதில் முதல் பாதி சொர்க்கம், அடுத்த பாதி நரகம், கடைசி இன்னொரு வருடம் இறைவன் அவருடைய இருப்பிடமாகிய செம்பு நிறமான ஒளி உலகத்திலிருந்து வருவார் ஒவ்வொரு 5000 வருடத்தின் இறுதியிலும். ஏன்? ஏன்னா இது ஒரு காலச்சக்கரம். இரவு பகல் இரவு பகல் சுற்றுற மாதிரி சொர்க்கம் நரகம் சொர்க்கம் நரகம் சுத்தும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதை சொல்வதற்கு தான் இறைவன் வர்றார். எப்போ வர்றாரு? நரகம், அதாவது இந்த கலியுகம் அழியிறதுக்கு 100 வருடம் முன்பு. அவர் வந்து 90 வருஷம் ஆயிடுச்சு. இது ஒரு நல்ல நியூஸ். ஏன்னா இன்னும் சில வருடத்தில் இந்த பூமி சொர்க்கமாக மாறப்போகுது அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு தான் வர்றார். ஸோ இதுதான் பரலோக ராஜ்யம் சமீபத்தில் இருக்கிறது, சொர்க்கம் பக்கத்தில் இருக்குது அப்படின்னு இப்போ நாம் சொல்ல வேண்டும். இப்போ கடவுள் நமக்கு சொல்கிறது முன்கூட்டியே இயேசு வந்து 2000 வருடம் முன்னே சொன்ன மாதிரி வந்துச்சு. ஸோ 2000 வருடம் முன்னாடி சொல்லும்போது அவர் சொன்னது பொய்யாயிடுது. 2000 வருடம் ஆகியும் ஒன்றும் வரலையே அப்படின்னு ஆயிடுது. இன்னொன்று அவங்களுக்கு தெரியாது இல்லையா, சொர்க்கம் இங்கே தான் இருக்குது, இதே பூமி தான் மாறப்போகுதுன்னு தெரியாது. சரி, இப்போ இறைவன் என்ன சொல்கிறாருன்னா, சொர்க்கத்தில் இருந்தவர்கள் எங்கே போயிட்டாங்கன்னா எங்கேயும் போல் மறுஜன்மம் எடுத்து எடுத்து இதே நரகத்திலும் வந்து துக்கத்தையும் அனுபவிக்கிறாங்க. வேறு யாரும் இல்லை, நீங்களும் நானும் தான் அது. ஆனால் சொர்க்கத்தில் காமம் கோபம் பற்று பேராசை அகங்காரம்னா என்னன்னே தெரியாது. அவங்க பார்வையில், வார்த்தையில், எண்ணத்தில் எல்லாத்துலேயும் அன்பு, அமைதி, தூய்மை இதுதான் நிரம்பி இருக்கும்.
சுபமான எண்ணங்கள் தான் தன் மீதும் மற்றவர்கள் மீதும் வைப்பாங்களே தவிர இவன் நாசமாக போகணும் இந்த மாதிரி எண்ணங்களே இருக்காது சொர்க்கத்தில். யாருக்கும் யார் மேலேயும், விலங்குகளுக்கு கூட. அதனால தான் சிங்கமும் பசும் ஒன்றா தண்ணி குடிக்குதுன்றாங்க. சிங்கத்துக்கு கூட இன்னொரு விலங்கு அடிக்கணும்னு அடித்து சாப்பிடணும்னு தோணாது, தாவரத்தை தான் சாப்பிடும் சொர்க்கத்தில். ஸோ இப்போ சொர்க்கத்தில் இருந்தவர்கள் நரகத்திற்கு வந்திருக்கிறாங்கன்னா அவர்களே தான் மீண்டும் சொர்க்கத்துக்கு போவாங்க. யார் சொர்க்கத்திலிருந்து நரகத்திற்கு வந்தார்களோ அவர்கள். இது இல்லாமல் நரகத்தில் இன்னும் நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா சொர்க்கத்தில் ஆரம்பத்தில் 9 லட்சம் பேர், சொர்க்கம் முடியும் போது 33 கோடி பேர். ஆனால் இன்றைக்கி 1000 கோடி இருக்கிறாங்க. அப்போ 1000 எங்கே, 33 கோடி எங்கே இல்லையா? ரொம்ப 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 கம்மியானவர்கள் தான் சொர்க்கத்துக்கு வருவாங்க. அது பைபிள் குரான்லேயும் இருக்கும். அப்போ யார் வருவா அப்படின்னா கடவுள் சொல்கிறாரு, சொர்க்கத்தில் காமம் கோபம் பற்று பேராசை அகங்காரம்னா என்னன்னே தெரியாது இல்லையா? அதே மாதிரி நீங்கள் மாறிட்டீங்கன்னா வருவீங்கன்ற. ஆனால் கலியுகத்தில் காமம் கோபம் பற்று பேராசை அகங்காரத்தில் தான் ஒவ்வொருத்தரும் குழந்தைங்க உட்பட மூழ்கி கிடக்கிறாங்க. அப்போ எப்படி அங்கே போக முடியும்? அதுக்கு தான் இறைவன் வந்து அதற்கான வழியை சொல்கிறார். சொர்க்கத்தில் அவ்வளோ அழகாக ஆணும் பெண்ணும் இருந்தும் ஏன் காமம் இல்லைன்னா, அவர்களுடைய கவனம் உடம்பில் இருக்காது, இந்த உடம்பை இயக்கக்கூடிய ஆத்மாவில் இருக்கும். ஆத்மானா உயிர், அது புருவமத்தில் நட்சத்திரமாக ஜொலிக்கினால் தான் இங்கே பொட்டு வைக்கிற பழக்கம் இருக்குது. ஸோ அந்த ஆத்மா தான் கண் வழியாக பார்க்குது, வாய் வழியாக பேசுது, எல்லா காரியத்தையும் செய்யுதுன்றது சதா ஞாபகம் இருக்கும். அந்த உணர்வுலேயே தான் மற்றவர்களையும் புருவ மத்தியில் அந்த ஆத்மாவை பார்த்து தான் பழகுவோம். ஸோ அதுக்கு பயங்கர கான்சன்ட்ரேஷன் பவர் வேணும் இல்லையா? கண்ணுக்கு தெரியாத ஆத்மாவிலேயே அவங்க கவனம் இருக்கிறதுக்கு. ஸோ ஆத்மா 100% தூய்மையாக இருக்கும்போது அப்படி தான் கான்சன்ட்ரேஷன் பவர் பக்காவாக இருக்கும். ஸோ ஆரம்பத்தில் ஆத்மா 100% தூய்மையாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக அது சக்தி இழந்து 2500 வருஷம் கழித்து கான்சன்ட்ரேஷன் தடுமாற ஆரம்பிக்குது. ஆத்மாவில் இல்லாமல் வெளி உலகத்தில் போகுது. ஆத்மாவில் கவனம் இருக்கிற வரைக்கும் அன்பு, அமைதி, ஆனந்தம் தனக்குள்ளே இருந்தே வரும். ஸோ அதை மற்றவர்கள்கிட்ட அவங்க தேட மாட்டாங்க. அதனால் அவங்க ஆனந்தமாக இருப்பாங்க. ஸோ அப்படி அவர்கள் ஆனந்தமாக இருக்கிறதுனால அந்த ஆனந்தத்தில் கொஞ்சம் எனக்கு கூடுன்னு கேட்கறதுக்கு தான் அவங்களுடைய கோயிலுக்கு போகிறோம். ஸோ அப்படி இருந்தவர்கள் இன்றைக்கி துக்கத்தில் தான் இருக்கிறோம் இல்லையா? செல்வம் போச்சு, ஆரோக்கியம் போச்சு, அழகு போச்சு, நிம்மதி போச்சு, விதவிதமான நோய்கள், இனச்சண்டை, மதச்சண்டை, மொழிச்சண்டை, என்னென்னமோ நடந்துட்டு, குடும்பத்துக்குள்ளேயே சண்டை. ஸோ இப்போ கடவுள் ஸோ மொத்தத்தில் என்னென்னா எப்படியோ துக்கம். கொரோனா வந்தப்போ நடந்தது, இயற்கை சீற்றம், திரும்புகிற பக்கம்லாம் கள்ள தொடர்பு, குழந்தை பாலியல் பலாத்காரம், இது மாதிரி நிறைய விலைவாசி உயர்வு, டக்கு டக்குன்னு வேலையை விட்டெல்லாம் தூக்குறாங்க, சாப்பாட்டுக்கு வழி இல்லாத நிலையெல்லாம் கூட வரும்னு இருக்கார். இதுக்கு முன்னாடி அது ஏஐ உலக அழிவை நோக்கி மனிதர்களை தள்ளும் ஏஐன்னு இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருக்கோம் இல்லையா? ஸோ அதில் அதை பற்றி விஸ்தாரமாக சொல்லியிருப்போம். ஸோ இவ்வளவு துக்கம் இருக்கும். ஸோ இன்றைக்கி துக்கத்தில் தான் எல்லோரும் இருக்கிறாங்க. ஆனால் அந்த டிவி, செல்லு, இது ஒரு மயக்கம், சாராயம், காமம், இதுலேயே மயங்கி கிடக்குனால தான் துக்கத்தில் இருக்கிறோன்றது கூட அவனுக்கு தெரியல. இதெல்லாம் கட் ஆகும் கடைசியில். கரண்ட்டு போயிடுச்சு, இன்டர்நெட் போயிடுச்சுன்னா முடிஞ்சு போச்சு. ஏன்னா அந்த உலக யுத்தங்கள்லாம் வரும்போது இதெல்லாம் கட்டாக ஆரம்பிச்சிடும். அப்போ தான் அவனுக்கு வந்து மைண்டு அவ்வளோ நெகட்டிவ் எண்ணத்தை உருவாக்கும். அவன் அனுபவிச்சுட்டு இருக்கிற கஷ்டம். அந்த நேரத்தில் என்ன பண்ணணும்? இப்போவே துக்கம் கொடுக்குறாங்கன்னா என்ன பண்ணுவோம்? திருப்பி துக்கம் கொடுப்போம். முடியலைன்னா குறைஞ்சபட்சம் சாபமாவது விடுவோம் மனதுக்குள்ளேயாச்சும். இது எல்லாமே சம்மந்தப்பட்டவர்களுக்கும் துக்கத்தை கொடுக்கும். சாபம் விட்டுட்டு நீங்களும் நிம்மதியாக இருக்க முடியாது, உங்களுக்கும் துக்கம்தான் கொடுக்குது. இப்போ கடவுள் என்ன சொல்கிறார் அப்படின்னா, மற்றவர்கள் துக்கம் கொடுக்குறாங்க, அதுக்கு பல காரணம் இருக்குது. ஒன்று, நாம் முன்ஜென்மங்களில் செய்த பாவம், அதற்கான தண்டனை தான் கிடைக்கிது. அதுக்கு அவங்க ஒரு கருவி. இயற்கை சீற்றம் மூலமாக வரும்போது யார் மேலேயும் நம்ம கோபப்பட மாட்டோம் இல்லையா? அதே மாதிரி தான் இயற்கை சீற்றம் ஒரு கருவி, அதே மாதிரி இவங்களும் ஒரு கருவின்னு மட்டும் புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு கிடைக்க வேண்டியதை கொடுப்பதற்கு அவங்க கருவி நிமித்தம். அவங்க இல்லைனாலும் வேறு யார் மூலமாவது கிடைச்சிடும். ஸோ அதனால் அவங்க மேலே கோபப்படுறது அறியாமை. அடுத்தது, இது தெரிஞ்சாலே நீங்கள் வந்து கோபப்பட மாட்டீங்க. பட் இருந்தாலும் இந்த வலி இருக்குது இல்லையா, இதை தடுத்து நிறுத்துறதுக்காக துக்கம் கொடுக்குறவங்களுக்கு திருப்பி அதிகமாக துக்கம் கொடுக்கறது. இன்றைக்கி உலக நாடுகள்லாம் அதை தானே பண்ணிகிட்டு இருக்குது இல்லையா? ஒரு பெரிய நாடு வந்து சின்ன நாடை தாக்க, ஒரு டைமுக்கு அப்புறம் சின்ன நாடு கடுப்பாகி வெறி கொண்டு பெரிய நாட்டை தாக்குறது. இப்போ உக்ரைனில் கூட அது மாதிரி ஒரு பெரிய தாக்குதல் நடத்திருக்கிறாங்க ரஷ்யா மேலே. ஸோ இதெல்லாம் நடக்குது. இது தனிப்பட்ட மனிதர்களும் அப்படி தான் பிஹேவ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதைத்தான் பண்ணாதீங்கன்னு கடவுள் சொல்கிறார். ஏன்னா ஏற்கனவே நீ நிறைய பாவம் செஞ்சதுக்கு தான் உனக்கு தண்டனை கிடைக்குது. இன்னும் நீ பாவம் செஞ்சேன்னா என்ன ஆகும்? அப்போ எப்படி அவன் அடிச்சுக்கிட்டே இருப்பான், நம்ம பாட்டுக்கு வாங்கிக்கிட்டே இருக்கிறதா? அதுக்கு தான் கடவுள் சொல்கிறார், உன் துக்கம் சுகமாக மாறப்போகுது. எந்த அளவுக்கு நீ இப்போ துக்கத்தை ஏற்றுக்கிற, அது ஃபுல்லாக உனக்கு சுகமாக மாறுதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு அடி, அதாவது ஒரு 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 அரசியல் தலைவர் சொல்லுவாங்க, ஃபேமஸான தலைவர் இறந்துட்டார். அவர் வந்து அடிப்பார் அப்படின்வாங்க. ஸோ அது உண்மையாக பொய்யான்னு தெரியாது, பட் அடிச்சுட்டு பயங்கரமாக காசு கொடுப்பார் அவர் அப்படின்னாங்க. ஸோ அப்போ அடி வாங்கினது தெரியாது, அவங்க வெளியிலையும் சொல்ல மாட்டாங்க.
அவங்க கற்பனை கெட்டாத அளவுக்கு அவங்க வாழ்நாள் ஃபுல்லாக சம்பாதிக்க அளவுக்கு காசு கொடுப்பாராம். சம்பாதிக்க முடியாத அளவுக்கு அதிகமாக கொடுக்கும்போது அமைதியாக தானே இருக்க போகிறாங்க. இப்படி அவர் கொடுப்பாருன்னு தெரிந்தால் அடி வாங்குறது அவங்களுக்கு பெரிய விஷயமா தெரியாது. ஏன்னா அப்படி அடி வாங்கினவங்கெல்லாம் கூட அவரை வந்து இன்னை வரைக்கும் சப்போர்ட் தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்கன்றது தான் ஹைலைட். சரி, அந்த மாதிரி இங்கே யார் மூலம்லாம் நீங்கள் துக்கத்தை அனுபவிக்கிறீங்களோ அவங்க உங்களுக்கு எதுவும் கொடுக்க போகிறது கிடையாது. ஆனால் நீங்கள் துக்கம் வாங்குறீங்க இல்லையா, அந்த வாங்குறது மனசார வாங்கணும். அதுதான் அங்கே முக்கியமான விஷயம். மனதார வாங்கணும், மனதார ஏற்றுக்கோங்க. அவங்க மேலே ஒரு கோபம் இல்லாமல் எதுவும் இல்லாமல். ஸோ இங்கே ஏற்றுக்கிறது அப்படின்னா என்ன அர்த்தம்னா ரியாக்ட் பண்ணாமல் இருக்கிறதுன்னு அர்த்தம். ஏற்றுக்கிறதுனா அதே நினச்சி புலம்பிட்டு இருக்கிறதுன்னு அர்த்தம் கிடையாது. அது ஆக்சுவலாக நீங்கள் ஏற்றுக்க கூட தேவை கிடையாது. ஸோ அதுக்கு ஒரு டெக்னிக் இருக்குது. ஸோ இப்போதைக்கு நீங்கள் திருப்பி ரியாக்ஷன் கோபப்படுறது எதுவுமே இல்லாமல் உங்களுக்கு வருது அப்படின்னா இது ஒன்று ஒன்றும் உங்களுக்கு இப்போ ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு அடி விழுது, அந்த அரசியல் தலைவர் சொன்ன மாதிரி ஒரு அடி விழுதுன்னா ஒரு தங்க மாளிகை வருதுன்னா எப்படி இருக்கும்? அப்போ இங்கே அடிக்கிற ஒவ்வொரு அடியும் அங்கே வந்து உங்களுக்கு தங்க மாட மாளிகைகளை, பெரிய செல்வத்தை சொர்க்கத்தில் உங்களுக்கு உருவாக்கிட்டு இருக்காங்க. தங்க செங்கற்களால் கட்டப்பட்ட மாட மாளிகை எல்லாம் இருக்கும். அது எதுக்கு கிடைக்கிது அப்படின்னா, என்ன அடி வாங்கினாலும் உங்களுடைய தெய்வீக குணம் குறையவே கூடாது, சிரித்த முகம் மாறவே கூடாது, உள்ளுக்குள்ளேயே எல்லாரும் நல்லா இருக்கணுன்றது மட்டும்தான் உள்ளபூர்வமாக இருக்கணும். அப்படி நீங்கள் இருக்கும்போது தான் அங்கே உங்களுக்கு செல்வம் ஏறிக்கிட்டே இருக்கும். ஸோ அது மனிதர்கள் மூலமாக துக்கம் வந்தாலும் சரி, இயற்கை சீற்றம் மூலமாக வந்தாலும் சரி, நோய் மூலமாக வந்தாலும் சரி, நீங்கள் சிரித்த முகம் மாறாமல் மனதில் அந்த துக்கமே நீங்கள் எடுக்கலைன்னா, ஸோ இப்போ சொல்கிறோம் பார்த்தீங்களா, எடுக்கலைன்னா, ஏன்னா அதை நினைத்தால் தான் எடுக்கிறீங்க, நினைக்கவே இல்லைன்னா, ஏன்னா நீங்கள் உடம்பு கிடையாது, ஆத்மா. ஸோ வலி உடம்புக்கு தான் வருது. அந்த உடம்பு நான் நினைக்க நினைக்க உங்களுக்கு வலி அதிகரிக்குது. ஸோ உடம்புலேருந்து நான் விலகிய ஆத்மா, என்னுடைய அப்பா சிவத்தந்தை, அவர் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கிறார். ஸோ அந்த ஒரு கடவுளை தான் சிவன், அல்லா, பரமபிதான்றோம். கடவுள் ஒருவர் தான். ஆத்மான்னு உங்களை உணர்ந்து அவரை நினச்சிக்கிட்டே இருக்கணும். எந்த அளவுக்கு நினைக்கணும்னா உடம்புன்னு ஒன்று உங்களுக்கு இருக்கிறதே மறக்கணும். ஏன்னா நான் ஆத்மா, என்னுடைய இறைவனும் என்னுடைய அப்பா அவர், அப்பா, கணவன், குழந்தை, சகோதரன், நண்பன், சகலமும் எனக்கு அவர் மட்டுமே, வேறு யாருமே இல்லை இந்த உலகத்தில். நானும் அவர் தான் என் உலகமே. பிள்ளையார் சுத்தினார் இல்லையா, எனக்கு உலகமே எங்கள் அப்பா தான்ட்டு. அதனால தான் அவருக்கு பழம் கிடைக்கிது, ஞானப்பழம். அதோடைய அர்த்தம் என்னென்னா ஞானத்தின் பலன். இப்போ இறைவன் கொடுக்குற ஞானத்துடைய பலன் தான் சொர்க்கம், அது கிடைக்கிது. அப்போ உலகமே இறைவன் கடவுள் அப்படின்னு இருக்கும்போது சொர்க்கத்துக்கு போகிறதுக்காக டெஸ்ட் வைக்கிறார். நீ அன்பாக இருப்பியா? இருப்பேன். உன்கிட்ட அன்பாக இருக்கிறவங்க கிட்ட நீ அன்பாக இருப்ப, மற்றவங்க கிட்ட எரிஞ்சு விழறவங்க கிட்ட, உன்னை பற்றி கண்ணாப்பின்னான்னு தப்பு தப்பாக பேசுகிறவங்க கிட்ட உன்னால் அன்பாக இருக்க முடியுமா? ஸோ அப்படிலாம் நீ இருந்தன்னா சொர்க்கத்தில் மிக உயர்ந்த பதவி ஸ்ரீ நாராயணன் பதவி, அது உனக்கு தான். அந்த மாதிரி சூழ்நிலையிலையும் உள்ளன்பு உள்ளிருந்து வரணும். அந்த அன்பு சும்மா கிடையாது. அதே மாதிரி மனம் அமைதியாகவே இருக்கணும். ஸோ இதெல்லாம் எப்படி சாத்தியம்? இப்போ நான் அமைதியாக இருக்கிறதுனால எனக்கு அங்கே பதவி கிடைக்குதுன்றதை புரிஞ்சுக்கோங்க. அமைதியாக இருக்கிறதுனால தான் கிடைக்கும். ஸோ அப்போ நீங்கள் இங்கே அமைதியாக இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குதோ அதை பாருங்கள் மனக்கண்ணால். எப்படி ஒரு தாய் வந்து அந்த வலியில் இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் என் குழந்தைய பார்க்க போகிறேன் அந்த ஒரு சந்தோஷத்தில் இருக்கும்போது தான் அவளால் அந்த வலியை தாங்க முடியுது. ஸோ அதே மாதிரி அது கூட சில சமயம் அசம்பாவிதம்லாம் நடக்கலாம். ஆனால் இங்கே தப்பவே தப்பாது. நீங்கள் எந்த அளவுக்கு பொறுத்துக்கிறீங்களோ அதான் பொறுத்தார் பூமி ஆழ்வாருன்றாங்க. அவங்க அதோடைய ஆழம் தெரியாமலே சொல்லிடுறாங்க. பட் உண்மையிலே அது அப்படி தான். அனைத்தும் அடைய போகிறீங்க. அங்கே தான் உங்களுக்கு பர்ஃபெக்டான நீங்கள் நினைக்கிற மாதிரியே அப்பா, நீங்கள் நினைக்கிற மாதிரியே அம்மா, கணவன், மனைவி, குழந்தை, கூட பிறந்தவங்க எல்லாமே. ஆனால் இங்கே அப்படி கிடையாது இல்லை. எல்லா உறவுமே துக்கம் கொடுக்குது ஏதோ ஒரு விதத்தில். அங்கே எந்த உறவும் துக்கம் கொடுக்காது. ஸோ உண்மையிலே அங்கே இருந்தவர்களை விட்டுட்டு நாம் வந்திருக்கிறோம், மீண்டும் அவர்களையே சந்திக்க போகிறோம். 5000 வருடம் முன்பு நீங்கள் யாரோட குடும்பம் நடத்துனீங்களோ அந்த கணவன் அல்லது மனைவியை நீங்கள் இப்போ சந்திக்க போகிறீங்க அப்படிங்கிறது எவ்வளோ மெய்சிலிர்ப்பான விஷயம். ஸோ இப்போ உங்களுக்கு கணவனாக அல்லது மனைவியாக இருந்தவங்க இப்போ அவங்களும் இதே கலியுகத்தில் எங்கேயாவது கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பாங்க. ஆனால் மீண்டும் அவர்களும் முயற்சி செஞ்சு அங்கே வருவாங்க. இந்த 5000 வருடத்தில் என்ன நடந்ததோ அதே தான் திரும்ப திரும்ப நடக்கும். அப்படின்னா 5000 வருடத்துக்கு ஒரு முறை இந்த நாள் நான் இப்போ இந்த வீடியோவை போடுற மாதிரி 5000 வருஷத்துக்கு முன்னாடியும் நான் போட்டிருந்தால் தான் இப்போ போடுவேன். 5000 வருஷம் கழிச்சும் இதே தான் நடக்கும். அந்த அளவுக்கு துல்லியமாக நடக்கும். ஸோ அதனால தான் சொர்க்கத்தில் இருந்த அதே குடும்பத்துக்கு நீங்கள் போவீங்க. அதே அப்பா அம்மா, அதே கணவன் மனைவி, அதே குழந்தை. உலகம் அவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இயற்கையெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்றைக்கி விலைவாசியெல்லாம் பயங்கரமாக ஏறிட்டு இருக்குது. தங்கத்தின் விலையெல்லாம் கற்பனை எட்டாத அளவுக்கு ஏற ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் அங்கே தங்கம் கல்லும் மண்ணும் மாதிரி கிடக்குன்ற அளவற்று இருக்கும். விலைவாசியெல்லாம் அவ்வளோ சீப்பாயிடும்.
எல்லாமே அளவற்ற செல்வம் எல்லாமே இருக்கும். துக்கம்னா என்னன்னே தெரியாது. சதா காலமும் வசந்த காலமாக இருக்கும். அந்த மாதிரி உலகத்துக்கு நான் போகிறேன். 5000 வருஷம் முன்னாடி நான் வாழ்ந்தது தான், ஒன்றும் இல்லை. உங்களுடைய சின்ன வயசை யோசித்து பாருங்கள். சின்ன வயசில் உங்களுக்கு பிடித்த இடங்கள், நபர்கள், அதையெல்லாம் யோசித்து பாருங்கள். இல்லையா? நீங்கள் 5வது, 6வது, 7வது, 8வது இதெல்லாம் படிக்கும்போது உங்கள் பாட்டி வீட்டுக்கு போயிருக்கலாம், மாமா வீட்டுக்கு போயிருக்கலாம் இந்த லீவில். அது உங்களுக்கு பிடித்த இடமாக இருக்கலாம். அங்கே இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் பிடித்தவர்களாக இருக்கலாம். இப்போல்லாம் அவங்க எங்கே இருக்கிறாங்கன்னு தெரியாது. இப்போ பார்த்தாலும் அந்த உணர்வு வராது. ஆனால் மீண்டும் அதே இடத்துக்கு போனால் எப்படி இருக்கும்? ஏன்னா உங்களுடைய ஒரு 30-40 வருடம் பின்னோக்கி போகும்போதே இவ்வளோ சந்தோஷம்னா 5000 வருடத்திற்கு முன்பு எப்படி இருந்திருக்கும் உலகம்னு யோசிச்சு பாருங்கள். இயற்கையெல்லாம் அவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இன்றைக்கி நாம் வந்து சில வெளிநாடுகளில் சில இடங்கள் பார்க்குறதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்கிறத வந்து யூடியூப்லெல்லாம் பார்க்க முடியுது. ஒரு சில குளம் இதெல்லாம் பார்த்தா அப்படியே கண்ணாடி மாதிரி இருக்குது தண்ணி வெளிநாடுகளில். இது ஒன்றும் சொர்க்கம் கிடையாது. இங்கேயே அப்படி இருக்குதுன்னா சொர்க்கத்தில் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். ஸோ அந்த சிங்கமும் பசும் ஒன்றா தண்ணி குடிக்கும் அப்படின்னா அந்த சிங்கமெல்லாம் கூட நம்மக்கிட்ட அவ்வளோ ஜாலியாக இருக்கும். ஸோ அதோடைய நினைவாக இப்போ கூட அங்கங்கே யாரோ ஒரு சிலர் அந்த மாதிரி சிங்கத்தோட க்ளோஸாக இருக்கிறதெல்லாம் பார்க்குறோம். அங்கே எல்லாருமே அப்படி தான் இருப்பாங்க. ஸோ அதோடைய வெளிப்பாடு தான் நினைக்கிறேன். கார்ட்டூன் படத்துலலாம் கூட அந்த விலங்குகள் மேலே மனிதர்கள் சவாரி செய்கிற மாதிரி, ஐயப்பன் படத்தில் பார்த்திங்கன்னா புலி மேலே அவர் வர மாதிரிலாம் காட்டுறாங்க இல்லையா? அந்த மாதிரிலாம் உண்மையிலே அங்கே நம்ம ஜாலியாக இருப்போம், எதை பற்றியும் கவலைப்படாமல். அப்படி இருந்தவர்கள் தான் இன்றைக்கி வந்து ராவணனுடைய ஜெயிலில் மாட்டிக்கிட்டோம். ராவணன்னா காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம், இந்த 5 விகாரம் ஆணிடமும் இதே 5 விகாரம் பெண்ணிடமும் உள்ள இணைந்த ரூபம் தான் 10 தலை ராவணன். எல்லாருக்குள்ளேயும் இருந்து நம்மை அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறான். இந்த ஜெயிலிருந்து தப்பிச்சு போகணுன்னா ஒருத்தர் அடித்தாங்க, நான் திருப்பி அடித்தேன், அவங்க அடித்தாங்க, நான் திருப்பி அடித்தேன், அடித்து அடித்து தான் நம்ம இப்போ கீழே வந்து மாட்டிக்கிட்டோம். அடிக்கடிக்கு நீங்கள் கீழே இறங்கிக்கிட்டே வருவீங்கன்னு புரிஞ்சுக்கோங்க. அடிக்கும்போது நீங்கள் அப்படியே அமைதியாக இருந்தீங்கன்னா ஒரு ஸ்டெப் மீண்டும் மேலே வரீங்க. மறுபடியும் அடிக்கும்போது அமைதியாக இருக்குன்னா மறுபடியும் மேலே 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 இப்படியே வந்து 5000 வருடத்திற்கு முன்பு இருந்த அந்த பரிசுத்த நிலையை நீங்கள் அடைவீங்க. ஸோ இது தெரிஞ்சதுன்னா, இந்த ரகசியம் தெரிந்தால் எந்த துக்கமும் உங்களுக்கு துக்கமாக தெரியாது. ஏன்னா இந்த துக்கம் பாவத்திற்காக கிடைத்தாலும் அந்த பாவத்திற்கான தண்டனை முடிந்தவுடன் உங்களுக்கு சொர்க்கம் கிடைச்சிடும். ஆனால் தண்டனையை நீங்கள் எப்படி எதிர்கொள்கிறீங்க? சிரித்த முகத்தோடு எதிர்கொள்கிறீங்களா, அல்லது பதற்றத்தோட கோபத்தோட, அதெல்லாம் நான் என்னால் ஏற்றுக்க முடியாது, நீ என்னை அடிச்சேன்னா நான் திருப்பி 10 தடவை அடிப்பேன், இப்படி பண்ணுறீங்களா?
இதுதான் உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்க போகுது. ஏன்னா கலியுகத்தின் இறுதியில் இருக்கிறோம். எப்படியும் பயங்கர துக்கம் வரும். ஏன்னா உங்களை அடித்து தான் மீண்டும், அதாவது சொர்க்கத்தின் ஆரம்பத்தில் வராட்டினாலும் கொஞ்சம் லேட்டாவோ அல்லது நரகத்திலேயோ இன்னும் கொஞ்சம் லேட்டாவோ வருவீங்க. ஆனால் கடைசி இப்போ இருக்கிற இடத்துல இருக்க மாட்டீங்க, இன்னும் பின்னாடி வருவீங்க. ஸோ எப்படி இருந்தாலும் உங்களுடைய முதல் பிறவி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த முதல் பிறவியை நினச்சி பாருங்கள். அதை நான் பார்க்க போகிறேன், மீண்டும் அதே உடலில் குழந்தையாக பிறக்க போகிறேன். அந்த சந்தோஷத்தை நீங்கள் மனதுக்குள்ள அசப்போட அசப்போட, அது மட்டும் இல்லை, இங்கே இன்னும் இங்கே கொஞ்ச நேரம் தான் இருக்க போகிறோம். அதான் பரலோகராஜ்யம் சமீபத்தில் இருக்கிறதுனா அதான் அர்த்தம். கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, தோ சொர்க்கம் வந்துடுச்சு. அவர் சொல்லி 2000 வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் இப்போ ஒரு 10-15 வருஷம்தான் இருக்குது, வந்துடும். அதனால் இப்போ ஜஸ்ட் இதை விட்டுட்டு நான் அங்கே போகணும். எல்லாத்தையுமே இழந்துட்டேன். ஏன்னா இந்த உடலை விட்டு தான் ஆத்மா போக போகுது. அதுக்கு முன்னாடி எதையாவது நம்மளதை அபகரிக்கிறாங்க, ஏமாத்துறாங்க, கம்முன்னு விட்டுருங்க. இல்லை நான் விட மாட்டேன், அது எப்படி நான் விடுறது அப்படின்னு நீங்கள் போனீங்கன்னா கடைசி வரைக்கும் உங்களுக்கு கிடைக்காத பொருள் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஆனால் உங்கள் நிம்மதி போனது தான் மிச்சமாக இருக்கும். ஸோ நம்மளது ஒன்று அபகரிக்கப்படுதுன்னா அது நம்மளது இல்லைன்னு புரிஞ்சுக்கணும். நம்மளுடைய புண்ணிய கணக்கு முடிஞ்சு போச்சு. அந்த புண்ணிய கணக்கின் ஆதாரத்தில் தான் அது இருக்கும். ஒரு லெவலுக்கு மேலே புண்ணிய கணக்கு போச்சுன்னா நம்ம உடம்பே படுத்த படுக்கை ஆகிடும். அப்போ என்ன பண்ண முடியும்? ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் துக்கம் சுகமாய் மாறும். அந்த துக்கத்தை கொடுத்தவர்களை நீங்கள் எதிர்க்காமல் இருக்கும் பொழுது, சபிக்காமல் இருக்கும் பொழுது, இல்லாட்டினா உங்கள் துக்கம் இன்னும் அதிகமாக தான் ஆகும். ஸோ இறைவன் கொடுக்குற ஞானம் எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸில் இருக்க அதோட லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங். சாரம் இதுதான். உங்களை ஆத்மானு வந்து சிவபரமாத்மாவை செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி சதா நினைவு பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த நினைவில் சுற்றி நடக்கிற எதுவுமே உங்களுக்கு தெரியாத ஒரு நிலையை உங்களால் அடைய முடியும். ஸோ அப்போ உங்களுக்கு அந்த துக்கமெல்லாம் வரும்போதும் நீங்கள் உண்மையிலே ஏற்றுக்கலை, ஆனால் அது வரும். அப்போ உங்களுக்கு அது வந்ததே தெரியலன்போது நீங்கள் திருப்பி துக்கம் கொடுக்க போகிறதும் கிடையாது. ஸோ அதுக்கு ஆனால் இப்போ அந்த நிலையை அடைய விடாது. துக்கம், காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம், இந்த வெளி உலக கவர்ச்சிகள் இதெல்லாம் உங்களை கவனத்தை இழுத்துக்கிட்டே இருக்கும். அதை பக்கமே பார்க்கக்கூடாது. நான் சொர்க்கம் மட்டும்தான் என் மனக்கண்ணில் தெரியணும். நான் அங்கே போகிறேன், அங்கே போகிறேன், இதே தான் மைண்டில் இருக்கணும். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.